அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் எப்படிப்பட்ட நாட்கள் அமைஞ்சிருக்கு, உங்களுக்கு சாதகமான பலன்கள் என்ன கிடைக்க போகுது, மேலும் கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது, அதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான ராசிகள் இருக்குங்க. மேலும் அதை வந்துட்டு ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தா மொத்தம் பன்னிரெண்டு ராசி இருக்குது. உலகத்தில் பிறந்த எல்லோருமே ஏதாவது ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. அதுபோல் இன்னைக்கு நாம் இந்த பதிவில் விருச்சிக ராசிக்காரங்களை பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த ராசிக்காரங்க பொருத்தமான ராசியாக அமைவாங்க அப்படிங்கிறதுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். ராசியிலேயே எட்டாவது இடத்துல இருக்கிற ராசி என்னன்னு பார்த்தா விருச்சிகம் ராசி தாங்க. விருச்சிகம் ராசியில் விசாகம், அனுசம் மற்றும் கேட்டை மூன்று நட்சத்திரமே இருக்குது. விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய் பகவானாக இருக்கார். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க எப்பவுமே ஒரு விதமான தோற்றம் இருக்குங்க. அது என்ன தோற்றம் அப்படின்னா கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களாக காணப்படுவாங்க. இவங்க கிட்ட பிடிவாத குணம் அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகமாகவே இருக்குங்க. இவங்க வந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அதை பெருசாக அலட்டிக்கவே மாட்டாங்க. என்னடா இவன் இப்படி இருக்கான்னு சொல்லி ஆச்சரியப்பட வைக்கிற வகையில் இவங்க வந்துட்டு வாழ்க்கை இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க வந்துட்டு அவங்களுடைய விஷயங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ஏதாவது விஷயமா இருந்தாலும் சரிங்க, யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படிங்கிறதுல ரொம்பவும் உறுதுணையாக இருப்பாங்க. இவங்க வந்துட்டு முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்களோட பேச்சில் உள்கருத்து அப்படிங்கிறது வச்சுட்டு தாங்க பேசுவாங்க கட்டாயம். திருமணம் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே முழுமையாக நம்பக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யணுங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் மூலம் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களது வாழ்வில் நடக்கும் அனைத்து காரிய தடைகளில் இருந்து விலக்கு பெற நீங்கள் தொடர்ந்து துர்க்கையம்மன் வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. துர்க்கையம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே துர்க்கையம்மனுக்கு போற்றி என மூன்று முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்க. இப்போ வந்துட்டு விருச்சிகம் ராசியில் இருக்க ஆண்களுக்கு எந்த ராசிகள் வந்து பொருத்தமாக இருக்கும், பெண்களுக்கு எந்த ராசிக்கு காரங்க பொருத்தமாக அமைவாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்களுக்கு மீனம், கடகம், தனுசு மற்றும் மகரம் ராசிக்காரங்க வந்துட்டு ரொம்பவும் பொருத்தமான ராசியாக அமையுங்க. விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள் இந்த ராசியில் இருக்க பெண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாக அமையும். அதன் பிறகு விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு மிதுனம், ரிஷபம், மேசம், தனுசு மற்றும் கடகம் போன்ற ராசிக்காரங்க பொருத்தமான ராசிக்காரங்களை அமைவாங்க. விருச்சிகம் ராசியில் பிறந்த பெண்கள் இந்த ராசியில் இருக்க ஆண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவும் அமோகமாக இருக்கும்.
மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே சரிங்க, அதை ரொம்பவும் சாமர்த்தியமாக செஞ்சு முடிப்பாங்க. சுயமரியாதை அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட ரொம்பவுமே இருக்கும். யாராவது இவங்களுக்கு மரியாதை கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேலையை ஆத்மார்த்தமாக செஞ்சு முடிக்கணும், அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்கணுங்கிற குணம் இவங்கக்கிட்ட இயல்பாக இருக்கும். ஆனால் வந்துட்டு இவங்க ரொம்பவும் நம்பிக்கையானவங்களாக இருப்பாங்க. இவங்களை நம்பி வந்தவங்களையும் சரிங்க, இவங்களை நம்பி நம்ம ஒரு விஷயம் சொன்னாலும் கட்டாயம் நம்ம நம்பிக்கைக்குரிய மனிதராக இருக்கக்கூடியவங்க விருச்சிகம் ராசிக்காரங்க தான். யாரோட மனதையுமே புண்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஆனாலும் இவங்களுக்கு பாதகமாக என்ன அமையும்னா சற்று இவங்களுக்கு வரக்கூடிய முன்கோபம் அப்படிங்கிறது மட்டும் தாங்க. இதன் மூலம் இவங்க பல விளைவுகளை எதிர்கொண்டிருப்பாங்க. மேலும் இவங்களுக்கு வந்துட்டு யாரையுமே மன ரீதியாக வந்துட்டு புண்படுத்த மாட்டாங்க. கொடுக்குற மனப்பான்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற பொருட்களை மற்றவங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய குணம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்குவாங்க. யாரையும் உதாசீனப்படுத்தி கண்டிப்பாக பேசவும் மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. குடும்பத்தில் இருக்கிற அனைவர் மீதியுமே அதிக அன்பு காட்டக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தா விருச்சிக ராசி தாங்க. எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட உதவிங்கிறது மற்றவங்களுக்குமே தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் தெளிவாக இருப்பாங்க. இவங்களை விட சிறந்ததாக சிறந்தவங்க யாருமே இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்காருங்க. சனி வக்கர பயிற்சி அப்படின்னு வந்துட்டாவே எல்லோருக்குமே நன்மை தரக்கூடிய ஒரு மாற்றம் நடக்கும். ஆற்றலிலும் ஆற்றலை போட்டாலுமே அளந்து போடணும் அப்படிங்கிறத உணர்ந்து நடக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களது மனதில் உற்சாகம் அப்படிங்கிறது இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். ஆனாலும் வீண் வாக்குவாதங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு அகலுங்க. உங்களது நண்பர்கள் உங்ககிட்ட பகை உணர்வை காட்டலாம். உங்களது நண்பர்களிடமிருந்து நீங்கள் பிரிய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். உங்களுக்கு வந்துட்டு மற்றவங்க வந்துட்டு உங்களை கௌரவமாக நடத்தணும்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, கௌரவ பங்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவுமே கவனமாக எந்த ஒரு செயலையுமே ஈடுபாடாக செய்யணுங்க. உங்களது குடும்பம் நிலைமை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். மேலும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உங்களது பிள்ளைகள் பற்றிய கவலை இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகுங்க. உங்களோட சகோதரர்கள் தகப்பன் இருக்காருங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாமே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கோங்க. பெண்கள் எல்லாமே சமையல் செய்யும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் ஏற்படுங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உங்களது பார்ட்னர்கள் எல்லாமே அனுசரித்து சென்றால் நல்ல பலன் உண்டாகும்.
அது மட்டுமான்னு பார்த்தா கடன் கொடுக்கும் போதும் உங்களுக்கு கவனம் தேவைங்க. வாகன வசதி வேணால் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அடுத்தவங்களோட வாக்குவாதத்தை ஏற்படும் பொழுது அதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை தரும். நீண்ட தூர தகவல்களால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கூடிய விரைவில் வந்து சேரும். ஆனால் வந்துட்டு எதிலுமே நீங்கள் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறத கடைபிடிக்கணுங்க. புதிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதப்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு குறிக்கோள் இல்லாமல் கொஞ்சம் வீண் அலைச்சல் ஏற்படும். அதுக்கு நீங்கள் நிறைய கூடுதல் உழைப்பு போட்டிருப்பீங்க. கொஞ்சம் மனம் சங்கடத்துக்கு ஆளாக நேரிடுங்கிறதுனால நீங்கள் செய்யும் வேலைகளையுமே நிதானமாக செய்யுங்க, கொஞ்சம் பொறுமையாக. சக ஊழியர்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் சாமர்த்தியமாக அவங்கக்கிட்ட பழகுனா உங்களுக்கான காரிய அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும். அலுவலக விவகாரங்களை நீங்கள் ரொம்பவுமே சாமர்த்தியமாக நடந்துக்கிட்டால் எல்லாத்தையுமே சமாளித்து முன்னேறி வர முடியும். உங்களோட மேல் அதிகாரிகிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுனீங்களா உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ஒரு மனம் விட்டு பேசுறது ஒரு சிறந்த தீர்வாக அமையும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத தனவரவு கிடைக்குங்க. உங்களோட திறமை பளிச்சிட்டு காணப்படுங்க. இது வரைக்கும் வருத்தத்தில் இருந்திருப்பீங்க, நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நம்ம திறமை தெரியலன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அரசியலில் இருக்கவங்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உங்களுக்குமே பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எதிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுறது ரொம்பவும் நல்லதுங்க. மாணவர்களுக்கு எல்லாமே இருசக்கர வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணும். பாடங்களை தேர்ந்து படிப்பதன் மூலமும் கவனமாக படிப்பதுமே உங்களுக்கு நல்லதாக அமையும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதம் விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. உங்களோட உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே வந்து சேரும். உங்களோட பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். உங்களுக்கு அவங்களோட ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயங்களை ரொம்பவும் கவனம் வந்துக்கோங்க. பயணம் உங்களுக்கு சுகம் தரக்கூடிய வகையில் அமையும். புதிய வாய்ப்புகள் கிடைக்க மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. அடுத்து அனுசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, தேவையான பண உதவி உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சேரும். மறைமுக எதிர்ப்புகள் உங்களை விட்டு விலகுதுன்னே சொல்லலாம். எதிரிகளும் நண்பர்கள் ஆவாங்க. கொடுக்கல் வாங்கல மட்டும் ரொம்பவும் கவனமாக இருந்துக்கோங்க. முன்னேற்றம் உண்டாகும் மாதம் இந்த மாதம். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்ககிட்ட வந்து சரணடையக்கூடிய காலமும் வந்திருக்கு. எதிலுமே நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மை உங்களை வந்தடையுங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதமும் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு கொஞ்சம் இருக்குங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். அவங்கள் மூலியமா உங்களுக்கு உங்களது தொழிலை மேம்படுத்த ஒரு வாய்ப்பு அமையுங்க. எதிர்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் நீங்கிடுங்க.
உங்களோட ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான்க. அதனால் முருகப்பெருமான் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து எதிர்ப்புகளும் விளங்கிடும். மேலும் குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மேலும் திங்கள், புதன், வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகளை அமைஞ்சிருக்கிறதுனால அன்றைய தினம் சிறப்பான கிழமைகளை அமையும். அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தாறு, இருபத்தி ஏழுங்கிறதுனால நீங்கள் நடத்தக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை அந்த தினம் செஞ்சீங்கன்னா சிறப்பாக அமையும். மேலும் இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.